அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு G K Housing Propertiesல பார்க்க போகிற இந்த தோப்பு வந்து விற்பனைக்கு வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. கோயம்புத்தூரில் பொள்ளாச்சி ஏரியாவில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல பச்சை பசேல்னு உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி, நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டியாகவும் இது இருக்குது. ஃபுல்லாக வந்து தென்னந்தோப்பு, மொத்தமாக பத்து ஏக்கர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரோடு முகப்புலேயே இருக்குது. போர்வெல் கிணறு இருக்குது. ஃப்ரீ இபி கனெக்ஷன், அது போக பிஏபி வாய்க்கால் பாசனமும் உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கரோட விலை எழுபத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி ஏரியாவில் பத்து ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. கிணறு, போர்வெல், பிஏபி வாய்க்கால் பாசனம் எல்லாமேயோட விற்பனைக்கு இருக்குதுன்னு இருக்காங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.